நேற்று என்ன பார்த்தோம் என்றால், 2 தெசலோனிக்கேயர் 2:11 கடவுள் வஞ்சகாற்றலுக்கு நம்மெல்லாம் உட்படுத்துகிறார் என்று சொல்லியிருப்பதை பார்த்தோம். அது ஏன் சொல்கிறது என்பதை இன்று பார்க்க வேண்டும் என்று பார்த்தோம். அதாவது அடையாளங்கள் நம்ம பெந்தகோஸ்து சபையிலையும் அருங்கொடை இயக்கத்திலும் நிறைய புதுமைகள் நடக்கிறது, அன்றாடம் பார்க்கிறோம். அப்ப அது சரியான நம்பிக்கை இல்லை என்றால் அங்கே புதுமைகள் நடக்கக்கூடாது அல்லவா? சரியான நம்பிக்கையாக இருப்பதால் தானே கடவுள் அங்கே புதுமைகள் செய்கிறார் என்று மக்கள் அனைவரும் ஒரு மனதாக அப்படின்னு சொல்லலாம் நினைக்கிறார்கள். வெகு சிலரே அதை மாற்றி எடுத்துக்கொள்கிறார்கள். உலகத்தில் உள்ள அனைவரும், குறிப்பாக அநேக மக்கள் எல்லாருமே சொல்லாமலேயே, என்ன சொல்லாமலேயே, திருவிவிலியத்திலோ அந்த CCCயிலோ சொல்லாமலேயே அவர்களாக தங்களுடைய சொந்த கருத்தின்படி ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அது என்னவென்றால், புதுமைகள் நடக்கும் இடத்தில் கடவுள் செயல்படுகிறார் என்ற முடிவில் இருக்கிறார்கள். அது சரியா தவறா என்றுதான் இப்பொழுது நான் பார்க்கிறோம். அது எங்கேயுமே சொல்லப்படவில்லை என்றால், திருவிவிலியத்திலும் சொல்லப்படவில்லை, CCCயிலும் சொல்லப்படவில்லை அது போன்ற அடையாளங்களை பார்க்க வேண்டும் என்று. மாறாக கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், அடையாளம் காட்டும் பொழுது இந்த இங்கே வருகிறார், இந்த அங்கே வருகிறார் என்று சொல்லும் பொழுது அங்கே போகாதீர்கள் என்று நான் சொல்கிறாரே தவிர, அடையாளம் காட்டும் இடத்திற்கு போய் அதை நம்பி மீட்பு பெறுங்கள் என்று கடவுள் சொல்லவில்லை. அப்படி இருந்தும் மக்கள் அப்படி நம்புகிறார்கள். அதனால் இந்த இடத்தில் 2 தெசலோனிக்கேயர் 2 காட்ட வேண்டியிருக்கிறது. அந்த 2 தெசலோனிக்கேயர் 2 என்ன சொல்லப்படுகிறது என்றால், பொய்யானதை அவர்கள் நம்பும் வண்ணம் கடவுள் அவர்களை வஞ்சகாற்றலுக்கு உட்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பொய்யானதுன்னா என்ன? பொய்யான அடையாளங்கள், பொய்யான வழி, இதெல்லாம் மனிதர்கள் நம்பி ஏமாந்து போக வேண்டும். வஞ்சகாற்றல்னா ஏமாற்றுதல். ஆனால் இதெல்லாம் நம்பி மக்கள் ஏமாந்து போக வேண்டும் என்று கடவுள் ஏற்பாடு செய்திருப்பதாக 2 தெசலோனிக்கேயர் 2:11 கூறுகிறது. கடவுள் ஏமாத்துவாரா? கடவுள் ஏமாற்றுவார். யாரை ஏமாற்றுவார் என்றால், யார் கடவுளை ஏமாற்றுகிறார்களோ அவர்களை கடவுள் ஏமாற்றுவார், ஏமாற்றியாக வேண்டும். ஏனென்றால் கடவுள் தன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் உறவு கொடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுங்க. மார்ட்டின் லூத்தருடைய தவறான புரிதலின்படி, மிஸ்இன்டர்பிரேஷன் ஆஃப் மார்ட்டின் லூத்தரின் படி, கடவுள் பாவம் செய்யாதவர்களுக்கு என்ன செய்கிறார் என்றால் மோட்சத்தை தருகிறார். அப்ப அதுல கடவுளுக்கு துரோகம் செய்கிறவனுக்கு கூட மோட்சம் தரலாம் என்ற ஒரு இடம் இருக்கிறது அவருடைய கூற்றுப்படி. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை கூற்றுப்படி கடவுள் தன் குடும்பத்திற்கு ஆள் சேர்க்கிறார். அந்த குடும்பத்தில் சேரக்கூடிய எந்த நபரும் எப்படி இருக்க வேண்டும் என்றால் கடவுளை, அதாவது கடவுளிடத்தில் முழுமையான அன்பு வைத்திருப்பவராக இருக்க வேண்டும். இப்ப கடவுளுக்கு துரோகம் செய்கிறவன் எப்படி கடவுளிடம் உண்மையான முழுமையான அன்பு வைத்திருப்பான்? அதை முழு ஆற்றலுடனும் கடவுளை நேசிப்பதுதான் முதன்மையான கட்டளை என்று பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் தான் மீட்பு தருகிறார். ஏனென்றால் அது அவரது குடும்பம். கத்தோலிக்க திருச்சபை நம்பிக்கைப்படி குடும்பம், அந்த குடும்பத்தில் சேரும் ஒவ்வொருவரும் இந்த முழுமையான அன்பு வைத்திருப்பவராக இருந்தால்தான் தகுதி பெறுகிறார்கள். அப்ப இந்த முழுமையான அன்பு இல்லாதவர்கள் முழுமையான அன்பு இருப்பது போல் நடித்தால் கடவுள் அவன்கிட்ட போய், நீ வந்து நடிக்கிற, அதனால உனக்கு நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா இவன் நடிக்கிறவன் அங்கேயே வந்து சண்டை போடுவான் தீர்ப்பு நாள்ல. இல்ல இல்ல நீங்க எப்படி சொல்லலாம், என்கிட்ட முழுமையான அன்பு இருக்கும்பா. கடவுள் ஆனா அவன் உள்ளத்தை பார்க்கும் பொழுது அவனிடம் உண்மையான அன்பு இல்லை என்று அவருக்கு தெரிந்துவிடும். அதை வைத்துட்டு அவர் தீர்ப்பு சொன்னால் இது பாரபட்சமான தீர்ப்பு என்று அவன் வாதாடுவான். அல்லது அவன் சார்பாக சாத்தான் வாதாடுவான். ஏதோ ஒன்று வச்சுங்க, உங்களை மனசுக்கு பிடிச்ச மாதிரி. அப்ப அது ஒன்று வாதாட இடமில்லாமல் செய்ய கடவுள் என்ன செய்கிறார் என்றால் ஒரு வஞ்சகாற்றலை உருவாக்குகிறார். அந்த வஞ்சகாற்றல் என்ன செய்கிறது? ஏன் வஞ்சகாற்றல் வேண்டும் என்றால் அது 2 தெசலோனிக்கர்ல 10 பார்க்கணும். அழிந்து போகிறவர்களை முற்றிலும் ஏமாற்றி தீங்கிழைப்பான், ஏனெனில் அவர்கள் தங்களை மீட்க வல்ல உண்மையின் பால் ஆர்வம் காட்ட மறுத்தனர். புரியுதா? ஏன் வஞ்சகம் அப்படின்னா, இந்த மக்கள் கடவுளிடம் அன்பு இருப்பதாக சொல்லக்கூடிய மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் மீட்க வல்ல உண்மையை நம்ப வேண்டும். மீட்க வல்ல உண்மை என்னன்னா ஆர்வம், நம்புறது கூட இல்லை, ஆர்வமாக இருக்கணும். அதாவது நம்புற அளவுக்கு போலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஆர்வம், எது உண்மைன்னு தேடக்கூடிய ஆர்வம் இருக்க வேண்டும். மீட்க வல்ல உண்மை என்னன்னா கடவுளின் குடும்பம்தான், கடவுளின் குடும்ப உறவுதான் நமக்கு மீட்பு என்று நம்புவதுதான் மீட்க வல்ல உண்மை. நம்பிக்கையால் நீதிமான் பிழைப்பான்னா இந்த நம்பிக்கையால் அந்த நீதிமான் யாரு? கடவுளிடத்தில் அன்பு வைத்து உறவு கேட்பவன் நீதிமான். இதுக்கு வந்து மார்ட்டின் லூத்தர் வேற விளக்கம் சொல்வார். இயேசுவை நம்பினா மோச்சம், இயேசுவை நம்பினாலாம் இல்ல, கடவுளின் குடும்ப உறவை நம்பினால்.
அந்த நம்பாதவன் ஏன் அங்க வரேன்னா, கடவுள் குடும்ப உறவு இயேசுவை நம்புவான், ஒரு உறவை நம்ப மாட்டான். யாரு கடவுளை ஏமாத்த பார்க்கிறானோ கடவுளின் உறவை நம்ப மாட்டான். ஏன் இயேசுவை நம்புறான்? இயேசு கடவுள்னு பயப்படுறான், இவர் தண்டிப்பாரான்னு பயப்படுறான். பெந்தோஸ் சபையில போய் பாருங்க, அதாவது இந்துக்கள் மரமாறி இருப்பார்கள் பெந்தோஸ்ல. அவங்கள்ட்ட கேளுங்க, ஏன் நீ கத்தோலிக்கரா ஆகலைன்னா நீங்களும் உருவ வழிபாடு செய்றீங்க, நீங்களும் நரகத்துக்கு போயிருவீங்க அப்படிம்பாங்கல்ல. அதுதான் அவங்களுடைய பயம். இதே கருத்தை தான் அவர்களிடம் சொல்லி அவர்களெல்லாம் அழைத்திருக்கிறார். நீங்களாம் உருவ வழிபாடு செய்றீங்க இந்து மதத்துல, ஆனால் நீ வரலன்னா நரகத்துக்கு போயிடுறேன்னு மிரட்டி மிரட்டி கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் இயேசுவை நம்புவார்கள், ஆனால் இயேசு இடத்துல உறவு வேண்டாம் என்று சொல்வார்கள். கடவுள் என்று ஒண்ணுதான். அப்ப கடவுள் இடத்துல உறவு வேண்டாம் என்று சொல்பவன் கடவுளை, அதாவது கடவுள் இடத்தில் அன்பு வைத்திருக்கிறானா? அதுவும் முழுமையா வைத்திருக்கிறானா? இல்ல. அன்பு வைத்திருக்க முதல்ல உறவை தான் தேடுவான், அடையாளங்களை தேட மாட்டான். ஆனால் இவன் என்ன செய்கிறான்? அடையாளங்களை தேடுவான், உறவை தேட மாட்டான். அதனால கடவுள் என்ன செய்கிறார் என்றால், அழிந்து போகிறவர்களை முற்றிலும் ஏமாற்றி. அழிந்து போகிறவர்கள் யாருன்னா, உறவு வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள், அழிந்து போவதை குறித்து கவலைப்படாதவர்கள். பரவாயில்ல, உறவு வேணான்னு இந்த சபையெல்லாம் சொல்லுதுன்னா என்ன சொல்றாங்க? நான் கத்தோலிக்க சபை சொல்வதை நம்ப மாட்டேன், அப்படி நம்பாமல் இருந்து அதன் விளைவாக எனக்கு அழிந்து போகும் தீர்ப்பு வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்றவங்க தான் கத்தோலிக்கர் அல்லாத கிறிஸ்தவர்கள். நாளை பார்ப்போம்.